திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி, மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனமொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது மார்கழி மாத சிறப்பினை மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்திலே திருவெம்பாவை என்ற பதிகம் 20 பாடல் கொண்டது. நாமெல்லாம் உய்யும் பொருட்டு இறைவனே குருவாக வந்து அருள திருவண்ணாமலையிலே அருளி செய்தார் மாணிக்கவாசக பெருமான். நீராடல் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்திலே நீராடச் செல்லுகின்ற வழக்கம் பண்டை காலத்திலே இருந்தது. இப்போல்லாம் வீட்டிலேயே குளிச்சுக்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் பழங்காலத்தில் பொது குளம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஊருணி அப்படின்னு வள்ளுவர் சொன்னார் இல்லையா, ஊருணி நீர் நிறைந்து அற்றே அறிவறிந்த பேரறிவாளன் திரு. ஊரில் நடு இடத்துல பெரிய குளமோ தண்ணீரோ இருந்தால் எல்லாருக்கும் பயன்படும். அதுபோல பொய்கை திருக்குளம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். பழைய காலத்தில் வீட்டு வீட்டுக்கு தண்ணீர் கிடையாது. அதனால் பொது இடத்துல போய் குளிக்கிறது வழக்கம். அப்போ தனியாக போக மாட்டாங்க. தனியாக போகாதனா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவரை ஒருவர் துணைக்கு அழைத்து கொண்டு போவாங்க. அப்போ மார்கழி மாத விடியல் காலையில் போகும் பொழுது அந்த காலத்தில் வீதியில் வீதி லைட்லாம் கிடையாது, டார்ச் இருந்துச்சா என்னன்னு தெரியாது. மற்ற கை இப்போ நிறையா வந்து வெளிச்சம் தரக்கூடிய பொருளெல்லாம் நம்ம கையிலே வச்சுருக்கோம். ஆனால் பழைய காலத்தில் விடியகாலை நேரத்தில் வானத்தின் வெளிச்சம் அது மட்டும்தான் இயற்கையான வெளிச்சத்தை கொண்டு தான் வாழ்ந்திருக்காங்க. இயற்கையான குளியல், இயற்கையான நீர், இயற்கையான வாழ்க்கை. அப்படி வாழ்ந்த நம்ம பெரியவங்க எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலையிலே அருளி செய்த திருவெம்பாவை என்ற இந்த பாடலில் நீராடச் செல்லும் பொழுது பாடுகின்ற பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி, சோதியை யாம்பாட கேட்டேயும் வால் தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய் என்று அருளியுள்ளார் முதல் பாடல்ல. கண்ணுக்கு புலப்படாத சோதி வடிவானவன் இறைவன். இப்போ நெருப்பு கண்ணுக்கு தெரியாது, காற்றும் கண்ணுக்கு தெரியாது. காற்று எப்பொழுதுமே கண்ணுக்கு தெரியாது. ஸ்பர்ஷம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச தன்மாத்திரை ஸ்பர்ஷம், பஞ்ச தன்மாத்திரை ஸ்பர்ஷம்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுபோல ஸ்பர்ஷித்தால் நாம காற்றை உணரலாம். நெருப்பும் அதே போல ஸ்பர்ஷித்தால் ஊறு என்று சொல்லக்கூடிய விளைவுகள். தோற்றுவாய் பற்றுக்கோடு இருக்கின்ற வரை நெருப்பு எரியும். திரி எண்ணெய் இந்த இரண்டும் இருக்கின்ற வரை அந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கும். அதுக்கு தான் பற்றுக்கோடுன்னு சொல்றது. அதுபோல இந்த ஆன்மா வினை தீருகின்ற வரை இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும். வினை தீர்ந்தால் வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினை தீர்ந்தால் திணைப்போதளவும் இல்லாது. இறைவன் அரும்பெரும் சோதியாய் இருக்கின்றார். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும். இப்போ அரும்பெரும் சோதி கண்ணுக்கு புலப்படாத இறைவனை யாம் பாடுகின்றோம் அப்படின்னா உண்மையை உணர்கின்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுவாங்க. இப்போ கல்யாணத்துல அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தார் ஒரு வழக்கம் உண்டு சடங்குல. சடங்கு இதெல்லாம். அருந்ததி கண்ணுக்கு தெரியுமா அப்படின்னா பேர்லயே அருந்ததின்னு இருக்கு. அருண்னா கண்ணுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். பேர்லயே என்ன இருக்கு? அருந்ததி. அது கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மேல அந்த பொண்ணு பாடு தலையாட்டுவா. என்ன காரணம் அப்படின்னா சடங்குகள்ல அது ஒரு முறையா சொல்லி வச்சிருக்காங்க. இலங்கி மிளிர் எதிர் அம்மி மிதித்து எதிர் நின்ற கலங்கையில் கற்பின் அருந்ததி தெரிய கண்டார். அப்ப அரு என்ற சொல்லுக்கு அருவம், அருவுருவம், திருவுருவம், இப்படி மூன்று வகையான திருமேனி சுவாமிக்கு இருக்கு. சோதி வடிவாய் இருக்கக்கூடிய பெருமான் அருவமாக இருந்தார். பிரம்மம் யாம் பரமம், பரமம் யாம் பரமம் என்ற நாராயணனும் பிரம்மாவும் வாதிட்டதால அருவமாய் இருந்த அந்த பெருமான் அங்கு சோதி வடிவாய் தோன்றினார். அதனால ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி. ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, அனாதி. அனாதியாய் இருக்கக்கூடிய பெருமான் அரும்பெரும் சோதியாக தோன்றினார். அந்த பெருமானை யாம்பாடை கேட்டேயும், அந்த பாடும் பொழுது கேட்பது ஏதோ பாடிட்டு வர்றாங்களே அப்படின்னு, ஆனா புரிந்தவங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டுக்கு தான் வர்றாங்கன்னு. வாழ் தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். இந்த கண்ணுக்கு வந்து தடங்கன்னு சொல்லுவாங்க, குளிர்ந்த கண்ணு. அதே போல கயல் போன்ற கண்ணு, வால் போன்ற கூர்மையான கண்ணு. இந்த பார்வையினாலே வேறுபடுத்துதல், இந்த பார்வையினால் வேறுபடுத்துதல் சொல்லி இந்த தமிழ் வழிபாட்டில் உண்டலில் நிரீட்சணம் அப்படின்னு சமஸ்கிருதம் சொல்லுவாங்க. தமிழை வந்து பார்வையால் வேறுபடுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதருடைய பார்வை இருக்கே, அது பார்வையால் வேறுபடுத்துறது மட்டுமல்ல, கூறுபடுத்தும். பார்வை வந்து என்ன பண்ணும்? பல வகையான இன்னல்களை உண்டு பண்ணும். அதனால தான் கலக வாழ்விழி வேலோ சேலோன்னார் அருணகிரிநாதர். வாழ் தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். வன் செவி அப்படின்னா கடுமையான செவி. இப்போ காது கேட்காதவங்களுக்கு செவிடுன்னு சொல்லுவாங்க. கேட்காது போல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? கொடுமையானவன், பார்த்தும் பார்க்காது போல் இருக்கான், கேட்டும் கேட்காது போல் இருக்கான், அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதுபோல வன் செவியோ நின் செவிதான் மா தேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒளி போய் வீதிவாய் கெட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய். வீதியில பாடிக்கிட்டு வரும்பொழுதே தன்னை மறந்து இருக்கக்கூடிய நிலை சிவபெருமான் மீது அன்பு கொண்டவர்கள் நிலை.
மெய்மறந்து சுவாமியுடைய பேரை சொல்லும் பொழுது தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே அப்படி அப்பர் பெருமான் சொன்னது போல சிவபெருமானுடைய நாமத்தை கேட்ட பொழுது விம்மி விம்மி மெய்மறந்து. சுத்த அடியார்களுடைய லட்சணம் என்னன்னு கேட்டா, இறைவனுடைய நாமங்களை கேட்ட உடனே உதடு தடித்தல், விம்மி பொறுமி மயிர்கால் தோறும் கண்ணீர் சொரிதல். இது சுத்த சிவனடியாருடைய இலக்கணம்னு சொல்லுவாங்க. விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன். இன்னமும் சுவாமியுடைய நாமத்தை கேட்டவங்கெல்லாம் இந்த வீதியில அப்படியே மெய் மறந்து இருக்காங்க. நீ தூக்கத்துல மெய் மறந்து அந்த மலர்படுக்கை போதார் அமளியின் மேல் அப்படின்னு சொன்ன, அந்த போது அப்படிங்கிறதுக்கு அறிவுன்னு ஒரு பேர் உண்டு, போதுன்னா மலர்னு ஒரு பேர் உண்டு. அப்ப அந்த போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே, எதுவுமே ஆகாதது போல. அதாவது ஷடப்பொருள், சடம் அசடம். சடம் என்ற பொருள் அசையாமல் இருக்கும், அதுக்கு அறிவு கிடையாது. அசடம் அப்படின்னா சடக அசட, அசையக்கூடிய பொருளுக்கு அசடம்னு பேர். சரம் அசரம், அண்ட சராசரம், அண்டம் சரம் அசரம், அண்ட சராசரம். அதுபோல் அசையாமல் படுத்து கிடக்கின்றாயே, அறிவில்லாத பொருள் அசையாமல் இருப்பது போல போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இதுதான் உன்னுடைய விதமா என்று பெண்களெல்லாம் கூட்டமாக வந்து நீராடுவதற்காக அழைக்கிறார்கள் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய முதல் பாடலை நிறைவு செய்கிறேன். கொஞ்சம் சளி பிடித்து சிரமமாக இருந்தனால பதிவிட முடியல, மன்னிக்க திருச்சிற்றம்பலம்.